வரவேற்று இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இங்கே வருகை புரிந்துள்ள நம்முடைய ஆயர் அசோக் ஐயா அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடகர்கள் சார்பாக வருக வருக என திருவொற்றியூர் சபையூர் ஐயா அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய சபை சங்க உறுப்பினரும் நம்முடைய கிராமத்தின் மூப்பனருமான திருவாளர் சீமோன் மூப்பார் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய கதிராலயத்தினுடைய சபை சங்க உறுப்பினரும் முன்னாள் விடுதியின் காப்பாளருமான மேனேஜருமான திரு ராஜகுமாரி ராஜமனோகரா அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய பைபிள் அம்மா அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய சபை சங்க உறுப்பினரும் நம்முடைய கிராம மூப்பருமான திருவாளர் சுரேஷ் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என பொன்னாடை போத்துகிறோம். அதே போன்று விண்ணரசர் பாடகத்தினுடைய கன்வீனர் திரு கெனடேஸ்வரர் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இந்த விண்ணரசர் பாடகர் ஆலயத்தினுடைய சட்ட ஆலோசகர் என்னுடைய பாசமிகு சகோதரர் ஜி வசந்த்குமார் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே போன்று நம்முடைய முன்னாள் துணைத் தலைவரும் இந்த ஆலயத்தின் உறுப்பினரும் செயற்குழு உறுப்பினருமான என்னுடைய பாசமிகு சகோதரர் பிரதாப் அவர்களை பரிசு வழங்க வருகை தந்துள்ளார். அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று பெண்கள் ஐக்கிய சங்கத்தை சார்ந்த திருவாளர் எப்சிபா அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இங்கே ஜபத்தில் ஆழ்த்திய நம்முடைய ஜபக்குழு நடத்துகின்ற லூயிஸ் ராஜகுமார் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நடனம் பயிற்றுவித்த நம்முடைய முன்னாள் தலைவர் ஜேக்கப் அவருடைய மகள் ஏழில்ஸ் அவர்களை எங்களுடைய விண்ணரசர் பாடகுழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை போத்தி புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று சமையல் செய்து கொடுத்த நம்முடைய ஊரை சார்ந்த நமக்கெல்லாம் உணவு செய்து கொடுத்த திரு நாகராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஜபராஜ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஜபராஜ் அவர்கள் இருவரையும் நம்முடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய கோயில் பிள்ளை டி ராஜேந்திரன் ஐயா அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதே போன்று நீங்களாம் நினைக்கலாம், என்னடா எல்லாரையும் சின்ன சின்ன பையன்லாம் சொல்லுகிறார் இவர் அப்படின்னு. இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த ஆலயத்தை பற்றி வரலாறு தெரிந்தவர்கள், இங்கே சிறப்பு வாழ்த்துரை வழங்க வந்துள்ள மண்ணின் மைந்தர்கள் இருவர். முதலில் நமக்கெல்லாம் சொந்தக்காரர், நமக்கெல்லாம் வயதில் மூத்தவர்கள் திருவாளர் டேனியல் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களை எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய ஆசிரியர், அதாவது ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளாம் ரொம்ப சிரிப்பு காட்டுவார். அவர் கிராமத்தில் பிறக்கும் போதிலிருந்தே சிரிப்பு தான் வந்தார். ஆசீர்வாத சாருனாவே ஒரு சிரிப்பு நம்மளுக்கு. திடீர்னு வருவார், ஒரு பாட்டு பண்ணி கிளாஸ் உள்ள வருவார். கேட்டால், டேய் உங்கள் அப்பா எப்படா இருப்பான், உங்கள் தாத்தா எப்படா இருக்கிறான் அப்படின்னு. அந்த புளியாக்குட்டி தெரியுமா உனக்கு அப்படின்னு. அவர் வந்து சிரிப்பிலே என்னைக்குமா அவர் முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சோர்வே நான் பார்த்ததே இல்லை. இப்போ கூட என்னை பார்த்தாரு ஐயா தோத்துறேன் ஓடில சிரிச்சுன்னு, ஓ எப்படா இருக்கிறா அப்படின்னாருங்க. ஏன்னா அவர் வந்து பல நாடகங்கள் ஏற்றியவர், பல நடனங்களை ஏற்றவர், பல அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கூத்துடுவாங்க, நாடகம்னு சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் அவர் ஏற்றி நடித்தவர். எங்களுடைய பாசமிகு ஐயா ஆசீர்வாதம் சார் அவர்களை எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டுள்ளோம். அதே போன்று இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய முன்னாள் தலைவர் பாசமிகு திருவாளர் மைக்கேல் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று நம்முடைய பிரவீனா ஆடியோ அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை மூலம் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி வாப்பா, பிரவீன் ஆடியோ வா. இந்த புதிய வருடத்திலே புதிய தலைவராக, இந்த புதிய வருடத்திலே புதிய தலைவராக நம்முடைய மறைந்த ஜேக்கப் தலைவருடைய மகன், பாசமிகு மகன் அவருக்கு, ஏனென்று சொன்னால் நான் எப்படி சொல்லுவதென்றே தெரியவில்லை. அவன் சிறு வயதிலிருந்தே அந்த பேண்டை எடுத்து அடிச்சுன்னு போகும்போது அவரும் எபினேசரை மட்டும்தான் ஒரு சாவலை பாடிக்கிறாங்க. அவரும் எபினேசரை மட்டும்தான் ஒரு மஞ்சள் நீராட்டு விழாவில் பாடிக்கிறாங்க. அவரும் எபினேசர் மட்டும்தான் ஒரு நிச்சயத்தில் பாடிக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எனக்கு மட்டும் இல்லை. நம்முடைய புத்தாண்டை முன்னிட்டு நம்முடைய தலைவர், இந்நாள் தலைவர் நம்முடைய எபினேசர் அவர்களையும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக அனைவரின் சார்பாகவும் வருக வருக என பொன்னாடை போத்து புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று ஒரு மரம் தோப்பாகாது, பல மரம் இருந்தால் தான் தோப்பாகும். நீங்கள் இல்லையென்றால் இந்த விழா கோலம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் கூறுகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய ஒவ்வொரு கரங்களால் கொடுக்கப்பட்டு கட்டப்பட்ட ஆலயம்தான் இந்த ஆலயம். இங்கு இருக்கின்ற அனைவரோடு கரங்களால் கட்டப்பட்ட ஆலயம்தான் இந்த ஆலயம் என்பதை இந்த நேரத்திலே உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் பனியென்றும் பாராமல் குளிரென்றும் பாராமல் இந்த ஒரு வார காலமாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய விண்ணரசர் பாடற்குழு சார்பாக வருக வருக என வரவேற்று எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
இப்போது சிறு பிள்ளைகளுடைய நடனம்.
ஐயா, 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 ஐயா. அதே போன்று நம்முடைய தலைவர் அவர்களுக்கு மூப்பனார் சார்பாக வரவேற்கின்றனர். தலைவர் அவர்கள் முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
லாரன்ஸ் அண்ணா.
கை தட்டுங்க. அதே போன்று இந்த ஆலயத்தை எவ்வளவுதான் பணம் கொடுத்து நாம் கட்ட எவ்வளவு சிரமப்பட்டாலும் இதை ராவும் பகலும் என்று தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுவிட்டு அயராது உழைத்து வாலிப பிள்ளைகளெல்லாம் ஒன்று சேர்த்து இங்கே ஆலயத்தை இப்போது அவர் சொன்னார், அந்த மேஸ்திரியில் வந்து சொன்னார். அந்த மேஸ்திரியில் கூட்டின்னு வந்து அவர் தான் நம்முடைய பாசமிகு தம்பி ஜி அருண் பாண்டி அவர்களை எங்களுடைய விண்ணரசர் பாடல் குழு சார்பாக வருக வருக என இந்த பொன்னாடை போத்தி புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி அருண் பாண்டியன். நன்றி.
சிறு பிள்ளைகளுடைய நடனம்.